என்ன சோசியலிசமான பழக்கம் என்னைக்குனாலும் தவறாக போயே முடியும். எப்படி சோசியலிசமான பழக்கம் என்னைக்குனாலும் எப்படி போய் முடியும்? தவறாக போய் முடியும். நாங்கள் தவற மாட்டோம் அப்படின்னு ஊருக்கு சொல்லலாம், உள்ளத்துக்கு சொல்ல முடியுமா மகனே? முடியவே முடியாதுடா. அந்த சூழ்நிலை உனக்கு இருக்கு. கொஞ்சம் பழக்கத்தை அடக்கிக்கா. கண்ணை மூடு, உன் ஷேர் மார்க்கெட்டை பார்க்கட்டும். கண்ணை மூடுறா. ட்ரேடர் 1 2 3 4 3 ஆப்பிள் வச்சுருக்கான். 3 ஆப்பில் இவன் வந்து இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய ஷேர் மார்க்கெட்டை பண்ணாமனா அவன் தப்பிச்சுக்கிடுவான். ஃபாரின் சம்மந்தமாக எதையாவது பண்ணாமனா கோடிக்கணக்கான பழக்கத்தில் லாக் ஆயிடுவான். அதனால் அதில் இவன் தொடக்கூடாது. சரியா? இது வந்து இன்னொரு ஒரு வருஷத்துக்கு நடத்தலாம். அதுக்கு பிறகு வேறு வேலை தாரேன், வாழ வச்சு தாரேன். வாடா தம்பி, வெற்றி ஆகிக்கான். இல்லை யாரை கூட்டு வந்தாலும் நம்ம மருமகா தானே, கவலைப்படாத, கல்யாணம் நடக்கட்டும். வாங்க சுவாமியே, உடல்நிலையை நல்லாக்கி தாரேன். இந்தாங்க, பக்கத்தில் வா. ஒரு வீடு சம்மந்தமாக மனக்குழப்பம் இருக்குல்ல, தீர்த்து தாரேன், வெற்றியாக்கி வேறு வீடு தாரேன், போ, நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கோயாமுத்தூர் கோயாமுத்தூர் கோயாமுத்தூர். எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் என்னை போலவே இருப்பான். தனக்கு ஒரு பாதை வகுக்காமல் என் தலைவன் வழியிலே நடப்பான். குழந்தை கேட்டு வந்தவன் வாடா, காலில் வந்துட்டு வா. இன்னும் ரெண்டு பேரும் குழந்தை கேட்டு வந்திருக்கா. நீ குழந்தை கேட்டு வந்திருக்கியா? சபா சபா சபா.
பக்தர்கள் கொஞ்சம் அமைதியா இருக்காட்டும்.
உட்காருடா. உன்னுடைய தொழிலை போய் பார்த்தேன், இப்போ தான் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்க.
ஆமாம் சார்.
இன்னும் கொடி கட்டி பறக்க வைக்கணும், இன்னும் ரெண்டு இடத்துல பிராஞ்சி போடக்கூடிய அளவுக்கு எனக்கு வழிவகுத்து தரணும்னு கேட்குற. காலில் விழுந்துட்டு வா. தூங்க மாட்டேன். ஆம்பளை பிள்ளை பிறப்போம். யார் பேரடா வைப்ப?
உங்கள் பேரே வச்சிடலாம்.
மனம் குழம்பாம வச்சிருவிய, மாற்றம் இல்லையே.
வச்சிடுறோம் சார். மாற்றம்.
ஆப்ரேஷனில் தான் அந்த குழந்தை பிறக்கும்.
சரிங்க சரிங்க.
சரியா? கருப்பசாமின்னு பேர் வைடா. வெற்றி ஆக்கி தாரேன், கோடி பணமும் தாரேன், 4 வீடு தாரேன். வெற்றி உண்டுறா மகனே, ஓடே. அடுத்து வாமா, யாருக்கு குழந்தை வேணும்? கால் வந்துட்டு வாங்க. வயிற்றை பற்றி டாக்டர்கள் ஆராய்ச்சி பண்ணாங்களா?
பார்த்தேன்.
என்ன சொன்னாங்க?
இது நீர் கட்டி சொன்னால் அது சரி பண்ணிட்டாங்க.
ஆப்ரேஷன் பண்ணலையே.
அதெல்லாம் ஒன்றும் பண்ணல.
யார் சொன்னீங்க? கேட்டு பண்ணிடாதடா, தப்பு. கால் வந்துட்டு வாமா. உன் பேர் என்ன? பாக்கியம்னு பேர் வச்சிருக்க, குழந்தை பாக்கியம் இல்லையே.
நீங்கள் தள்ளிடலாம். ரெண்டு ஒன்று போல இருங்க. இப்போ கண்ணை மூடி 2 செகண்ட் என்னையை மட்டும் நினைங்க பார்ப்போம். சேர்த்துடா தம்பி. என்னையை மட்டும் மனசார நினச்சிக்கா. ரெண்டு ஒரு காலில் வந்துட்டு வாங்க. நீங்கள் இருக்க ஊரில் தை மாதத்தில் ஒரு அம்மன் கோயில் திருவிழா வரும். என்ன, அதுக்கு பட்டு பீதாம்பரமும் பொட்டு பூங்கனியும் எடுத்து வச்சிருங்க. ஒரு பொம்பளை பிள்ளை பிறப்பா, ஸ்ரீதேவின்னு பேர் வை. என்ன பேர்? ஸ்ரீதேவி. சுகப்பிரசவமாக நடக்கும், வெற்றி உண்டு. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் குழந்தை பிறக்கும்.
சரி, சொல்லுங்க.
இந்தா தொழிலை வெற்றியாக்கி தரேன், கடன் படாமல் காப்பாற்றுறேன். நல்லா இரு, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. சாமி, நான் ஆரம்பித்த தொழிலை கொஞ்சம் கடன் பட்டிருக்கேன், அதுக்கு எனக்கு வழிவகுத்துத்தா அப்படின்னு ஒருத்தன் கேட்குறான். என்னப்பா தொழில் ஆரம்பிச்சிருக்கிறேன்? என்னது? இரும்பு வியாபாரம். நான் அதை கரும்பு கணக்குவாக கடிக்க முடியும்? ஏன்னா இன்னொரு தடவை கால் வந்துட்டு வரேன். பழைய இரும்பா புது இரும்பா?
அதே இரும்பு சாமி.
ஸ்கிராப் எடுப்பீங்களா?
எடுப்பேன் சாமி.
ஒரு 5000 டன் என்கிட்ட எடுத்துக்கிறியா?
அவ்வளோ எடுக்க மாட்டேன் சாமி.
பின்ன என்ன வியாபாரம் பார்க்குறீங்க?
ஏதோ ரெகுலராக கிடைக்கிறத 10 2 20 அப்படி சாமி.
அவ்வளோதான் எடுக்க. 5000 டன் எடுக்க உங்கள்கிட்ட பெரிய ஆட்கள் யாரும் இருக்காங்களா?
இருக்காங்க சாமி, கம்பெனியில் இருக்காங்க சார்.
இருக்கிறாங்களா? கேட்டுட்டு என்னையை கான்டாக்ட் பண்ணுதியா?
சரிங்க சார்.
கால் வந்துட்டு வா. ஒரு வியாபாரத்தை கொடுப்போம், பிள்ளைக்கு நல்லா இருக்கட்டும். இப்போ ஆரம்பிச்சிருக்கிற தொழிலை வெற்றியாக்கி தரேன். போட்டிருக்க இடம் நல்ல இடம்தான், கவலைப்படாத.
சரிங்க சார். சரிங்க சார்.
ஆனால் சாதனங்களை போட்டு கொஞ்சம் ஒரு சின்ன வேலி கணக்கை போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன்.
ஆமாம் சாமி.
அதை சரி பண்ணி தரேன்.
சரிங்க சார்.
யாராலையும் இடைஞ்சில்லாமல் காப்பாற்றுறேன். 1 2 3 4 5. அப்படியா அப்படியா இருக்குமோ அப்படி கேட்டு பார்க்கணுமா? சில பேர்கள் இரும்பை கொண்டு வந்து போடும் பொழுது பையிலையோ சாக்குலையோ கொண்டு வந்தால் வாங்காத, அதை உழைச்சி பார்த்து வாங்கி.
சரிங்க சார். சரிங்க சார்.
அதில் வந்து கவர்மெண்ட்டு இன்சீல் இருக்கும் முத்திரை, அதை வாங்கி உள்ளே போட்டுறாத, நீ மாட்டிக்கிடுவ.
சரிங்க சார். சரிங்க சார்.
பார்த்து வாங்குவியா?
பார்த்து.
இந்தா வெற்றி ஆக்கி தரேன், கோடீஸ்வரன் ஆக்கி தரேன்டா.
சரி.
இந்தா நல்லா இரு மகனே, ஆனந்தப்படு, வாழ்க.
மகளுக்கு கல்யாண வரன் வந்துட்டுருக்குது.
வந்திருக்காங்களா?
ஆமாம்.
1 2 3 4 5 6 பேசி முடி. நல்ல இடம்தான், அடிச்சுக்கோ போ.
சரிங்க சார். சின்ன பொண்ணு 10th இந்த வருஷம்.
அடுத்து பேசுவோம் அதை பற்றி.
சரிங்க சார்.
கருப்பசாமிக்கு வியாபார ஸ்தாபனம் யாருப்பா வச்சுருக்கா? என்ன வியாபாரம் வச்சுருக்கிறீங்க?
பழைய இரும்பு.
நீங்களும் பழைய இரும்பு. நீ என்ன வச்சுருக்கிற?
பழக்கடை. ஆப்பிள் ஒரு கிலோ எவ்வளோ உங்ககிட்ட? 160. பே உள்ள 40 ரூபா கூடி சொல்லுதியே, கால் வந்துட்டு வா. பழக்கடையை பார்த்து தான் பழக்கடையை பார்க்க வேண்டியிருக்கு. பின்ன என்ன செய்ய முடியும்? அரிசி கடை யாரும் வச்சுருக்கீங்களா? நல்ல காலில் விழலையே, சும்மா குனிஞ்சு விழுந்துட்ட. சாமி உன் மனசை ஏற்க வேண்டாமா? வர்றான். முத்துக்களோ பெண்கள். எத்தனை பிள்ளைகள்?
ரெண்டு.
பையன் ஒன்று பொண்ணு ஒன்றுங்க சார்.
தித்திப்பதோ கன்னம். பொம்பளை பிள்ளைக்கு வயசு எத்தனை?
22 சார்.
சந்தித்த வேளை சிந்திக்கவே இல்லை, தந்து விட்டாள் அவளை. பாட்டிலே விஷயத்தை புரிஞ்சிருப்பிய. கால் வந்துட்டு வா. ஆசை கொஞ்சம் நாணம் கொஞ்சம் பின்னி பார்ப்பதென்ன, மடியில் விழுந்து. மாதுளம்பழம் எவ்வளவு?
200 சார்.
சரி ஓகே, அதெல்லாம் விடு. இப்போ உன் பிள்ளைய மனத்தை பக்குவப்படுத்தி தந்தால் போதும். என்ன வியாபாரத்தை வெற்றி ஆக்கணும்.
சரி.
வேறு என்ன வேணும்?
சாமி பொண்ணு ஒன்று நினச்சிருக்காங்க சாமி, அதை செய்யணுங்கிறாங்க சாமி.
இல்லை அந்த
கண்ணை மூடு, அந்த பொண்ணை நான் பார்க்கட்டும். அவள் ஆத்தா சம்மதிக்க மாட்டாளே.
வார்த்தை சம்மதிக்கிறேன்னு தான் சொல்கிறாங்க சாமி.
என் மனதில்
பையனோட பையன் அவங்க அம்மா சம்மதிக்கிறேன்னு தான் சாமி சொல்கிறாங்க. நம்ம தான் இல்லை வேண்டாம் அப்படிங்கிறோம் சாமி.
நீ தான் வேண்டாமுங்கியா? அந்த ஆத்தா நீ தானா?
ஆத்தாலும் சாமி குலதெய்வம்.
பக்கத்தில் வா, இன்னும் கொஞ்சம் சொல்லு. யாருக்கு பெண் பார்த்துருக்க?
பொண்ணு ஒரு பையனை விரும்புகிறாங்க, நம்ம பொண்ணு ஒரு பையனை விரும்புகிறாங்க சாமி. நம்ம வேண்டான்னு சொல்கிறோம்.
அந்த பையனை கல்யாணம் அந்த
அவங்க அம்மா
நானே வேண்டாமுங்கிறேன். அவன் ரெண்டு தார யோகம் உள்ளவன்.
சரிங்க சாமி.
யாரு?
பையன்
அந்த பையன். உன் பிள்ளை ரெண்டாவது பொண்டாட்டி ஆகிட்டா நீ சம்மதிச்சுக்கிடுவியா?
இல்லை.
கால் வந்துட்டு வா. எது வருது பார்த்தா மருத, ஏறி போனால் குதிரை. கருப்பசாமிக்கு ஜாதகத்தை பார்த்தேன். 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார்.
சரி
அவன் ஜாதகத்தை எங்கே போனாலும் பெண்ணு சரியாக கொடுக்க மாட்டாங்க.
சரி
அதெல்லாம் புரிஞ்ச பார்த்தா அவன் குடும்பத்துக்காரி.
சரி.
அதனால் கிடைச்ச இடத்த லாக் பண்ணி வச்சுக்கணும்னு சொல்லி அவன் முடிவெடுத்திருக்கான். அதுக்காக இந்த பிள்ளை வாழ்க்கையை நம்ம இழக்க முடியுமா? முடியாது. பக்கத்தில் வா.
ஜாதகத்தை நீங்கள் பார்த்தீங்களா?
இல்லைங்க.
இன்னும் இல்லைங்க சாமி, ஒன்றும் முடிவு எடுக்கலைங்க.
பார்த்துட்டு என்னைய வந்து நீ பாரு, நான் சொன்னது பூரா உண்மையாக இருக்கும்.
சரிங்க, அதுக்கு தாங்க சாமி உங்களை
புரியுதா?
அதான் உங்களை பார்க்க.
பார்க்க வந்தோம்.
ஆமாம். இன்றைக்கி இதை பேசுகிறீங்க, நாளைக்கு நீங்கள் சம்மந்தம் பேசும் பொழுது அவங்க கேட்கும் பொழுது அவள் சம்மதிக்கிறேன்னு சொல்லுவாள் அந்த கிழவி.
சரிங்க சாமி.
புரியுதா? கண்ணை முடிக்கா. வெற்றிவேல் என்னப்பா பழனிமலை முருகா, பழனிக்கு போனீங்களாம்மா?
இல்லைங்க சாமி, அன்னைக்கு போனோம்.
என்னைக்கு
போனோம்.
ரொம்ப நாள் ஆச்சுங்க சாமி போயிட்டு.
ஒரு முறை தரிசனம் பண்ணிட்டு வாங்க,
சரி.
சரிங்க சாமி.
பழனியை பார்த்து வாங்க.
சாமி வீடு கிடச்சானா வேல் தரோன்னு சொல்லியிருந்தேங்க சாமி.
கிடைச்சாச்சுடா?
இல்லைங்க சாமி, ஒன்றும் பிரித்து ஒன்றும் கொடுக்கலைங்க.
அவர் சரி முடிச்சுட்டாரேன்.
வீடெல்லாம் பிரித்து இல்லைங்க.
தொழிலும் ரொம்ப
முருகா அப்படியா? இந்தாப்பா, குழப்பமில்லாத வாழ்வை பெறுவாய். வா, வெற்றி உண்டு. வீடு ஒரு வருஷத்துக்குள்ளே நடக்கும்.
சாமி. பொண்ணுக்கு நீங்கள் தான் சாமி இது பண்ணணும்.
முடிச்சு தரேன், தைரியமாக இருங்க, காப்பாற்றுறேன்.
சரி.
அது வேண்டாங்க.
ஒரு மாதம் பொறுமையாக இருந்துக்காங்க, எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் சொல்ல வேண்டாம்.
சரி சரி.
சரியா? போய் உட்கார். கர்மசாமிக்கு நான் நடத்துகிற தொழிலை நல்லாக்கி தரணும்னு கேட்டு வந்தது யாருப்பா? என்னடா தொழில் நடத்துகிற நீ?
டாக்டர்
டாக்டர். வாங்க. என்ன டாக்டர்? எம்பிபிஎஸ்ஸா?
BSMS homeopathy.
Homeopathy doctor. வாங்க. இப்போ பாரு, கேட்குறேன் கேள்வி. கிட்னி கிரியாட்டிவுக்கு என்னப்பா மருந்து வச்சுருக்கீங்க?
ஈல் சிரம் இருக்குன்னா ஈல் சிரம்னு ஒரு மருந்து,
வாட்? அது என்ன செய்யும்?
அது கிரியாட்டின் வந்து குறைக்குது.
கிரியாட்டின் பாயிண்ட்டை குறைச்சிருமா? எவ்வளோ நாள் சாப்பிடணும்?
ஒரு 3 மாதம்
3 மாதம் சாப்பிடணும். அப்போ அதை சாப்பிட்டா டயாலிசிஸ் பண்ண வேண்டிய அவசியம் வராது,
குறைஞ்சிரும், அந்த தேவை குறைஞ்சிரும்.
தேவை குறைஞ்சிரும். அப்போ அதையே வச்சு வண்டியை ஓட்டிக்கலாம்.
இல்லை, அவனுக்கான கேரக்டருக்கான மருந்துகள் எடுத்துக்கணும் கூட.
அதில் என்ன கேரக்டர் இருக்குது?
நோய்க்குரிய கேரக்டர், நோயாளிக்குரிய கேரக்டர்னு ஒன்று இருக்கு இல்லையா,
நோயாளி கிட்னிக்கு எஃபெக்ட் வரக்கூடாத அளவுக்கு அவன் நடக்கணும்.
நடக்கும்,
அது எல்லா நோயிலுக்கும் உள்ளது.
அதையும் சரி பண்ணணும்.
வேறு என்ன வேணும் உனக்கு இப்போ?
தொழில் ரொம்ப நல்லா.
ஏற்கனவே ஹோமியோபதி நம்ம நாட்டில் குறைவு தான். நீ அதை படிச்சிருக்க. ஆனால் உயர்தரமான ஒரு மருத்துவம், எனக்கே ரொம்ப பிடிச்ச மருத்துவம் ஹோமியோபதி. கால் வந்துட்டுவா. ஏன் தெரியுமா? கிட்னி சம்மந்தமான கல்லடைப்பு, கிரியாட்டினின் இது சம்மந்தமான விஷயத்துக்கு ஹோமியோபதியில் இருக்கக்கூடிய மருந்து உண்மையான மருந்து. உண்மையா இல்லையா மகனே? உடனடியாகவே கரைஞ்சிரும். பித்தப்பை கல்லை கூட கரைச்சிரும். இதுக்கெல்லாம் அந்த மருந்து இருக்குது. உன் தொழிலுக்கு மக்கள் வரவு குறைவு. ஜனவசியத்தை உருவாக்கி வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா? வேறு என்ன வேணும்?
கல்யாணம் தனியாக தான் இருக்கேன் இப்போ. எல்லாம் குடும்ப உறவுகள் எல்லாமே போயிடுச்சு, தனிமையில் இருக்கேன்.
புதுசாக ஒரு கல்யாணத்தை முடித்து புது பொண்டாட்டியை உருவாக்கிக்கலாம் பார்க்கியா? கண்ணை முடிக்கா பார்க்குறேன். உன்ன மாதிரியே சித்த வைத்தியத்தில் ஒருத்தி பிள்ளையோடு இருக்காளே, சேர்த்துக்கிடுறியா?
சாமி சொன்னால் சேர்த்துக்கிறேன்.
சாமி சொன்னால் சேர்த்துக்கிடுவியா? 3 மாதம் தான் இருப்பா, அதுக்குக்கிட்ட நிச்சய வேண்டாமா?
ஐயோ வேணாம்.
சரி, இந்தா தை மாதத்துக்குள்ளே உனக்கு ஒரு பெண் துணைவியாக வருவா, வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு இரும்பு வியாபாரம் வாப்பா.
என்னங்க சும்மா சொல்லுங்க. வாடா தம்பி, என்னடா வேணும் உனக்கு?
வியாபாரத்தில் போட்டியாளர்கள் நிறையா வந்துட்டாங்க. தொழில்
போட்டி போடாமல் இந்த வியாபாரம் நடக்குமா பின்ன?
நான் பண்ணுற கம்பெனிக்கே அவங்க சப்ளை பண்ணிவிட்டு என்னை தொழிலில் முடக்கிறாங்க.
பண்ணுறாங்க. எவன் எதையும் பண்ணிட்டு போகிறான். உன் தொழில் நல்ல ஓடணும்னு ஒரு கேள்வியை மட்டும் என்கிட்ட கேளு, கால் வந்துட்டு வா.
அது.
ஏன்னா எல்லாரையும் வாழ வைக்கக்கூடிய இடம் இந்த இடம். அதுக்கு நான் பொறுப்பெடுக்க முடியுமா? கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு இந்தா வருமானத்தை உருவாக்கி தரேன். புதிய ஆர்டர்கள் வருது. ஸ்கிராப் ஏற்றிக்கா, எல்லாம் வெற்றி ஆக்கிக்கா. நல்லாரு. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. அதே கோயம்புத்தூர் எல்லை பணம் சம்பந்தமாக நஷ்டப்பட்டு வந்த மகன். என்னப்பா நஷ்டம்? எவ்வளோ நஷ்டம்
தொழிலில் கொஞ்சம் கோர்ட்டு கேஸுன்னு போயிட்டுருக்கு.
போயிருக்கு?
வீடு கம்பெனி
எவ்வளோ பணம் லாஸ் ஆகியிருக்கிய?
நிறையா லாஸ் ஆயிடுச்சு.
கால் வந்துட்டு வாங்க, உட்காரலாம். கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஏய் என்ன கருப்பராயன்னு ஒரு சாமி வராங்களே, எங்கே இருக்குது?
அவர் தான் எங்கள் குலதெய்வம்.
அதான் உடனே வந்து நிற்கிறாரே. என்ன அவர் இருக்கக்கூடிய கோயில் கொஞ்சம் சிதைஞ்சு கிடக்க, ஏன் அதை சீர் பண்ணலை?
நல்லா தான் இருக்குது. கோயில் நல்லா தான் இருக்குது.
கும்பிடுறவங்க தான் சரியில்லையா? அப்போ சுவர்கள் பாதிக்கப்பட்டிருக்குப்பா, அதை தான் பார்த்தேன்.
ஐயோ இல்லை,
சரி சார்.
என்ன வெற்றியாக்கி தரேன், ஜோடியாக இருக்கார் சாமி. தரானா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்க்கும் பொழுது சுமார் 2.75 ஆண்டுகள் உங்களுடைய தொழிலில் நஷ்டம், போட்டி பொறாமையான நிறைய எதிர்ப்புகள் வந்து சேர்ந்துருச்சு. இது ஜாதகப்படி பார்த்தாலும் எதிர்ப்புகள் இருக்கும் என்றே சொன்னார்கள். ஆனால் அவைகளிலிருந்து இப்போ விடுதலை ஆகக்கூடிய நேரம் வந்து சேர்ந்தாச்சு. உங்களுக்கு நீதிமன்றத்தில் உங்களுக்கு சாதகமான பதிலை வாங்கி தந்தால் போதுமா? ஆனால் ஒரு இடத்தை இழக்கணும்னு விதி இருக்குது. என்ன பண்ணுறது?
இந்த இடம் வேணும் சாமி.
கால் வந்துட்டு வா. 1 2 3 4 9 லட்சம் கட்ட சொல்லுவோம். அந்த இடம் சம்மந்தமாக ஒரு 9 லட்சம் ரூபா செலவழிக்க வேண்டியிருக்குடா. தயாராக இருந்தீங்கன்னா அந்த இடத்த நான் வாங்கி தரேன். கோடி அமௌண்ட் அதில் சம்பாத்தியம் பண்ணலாம்.
சரி.
ஓகே பண்ணிடலாமா? பக்கத்தில் வா, வெற்றி மாலை கொடுப்பான் என் பிள்ளைக்கு. ஜபாவை எவன் டீ குடிக்க சொன்னான்? ஆ, வேற என்ன வேணும் மகளே?
தொழில் நல்லா நடக்கணும்.
பையனையும் தொழில் நல்லபடியாக நடக்கணும் சாமி. பணம் வரவு வரணும்.
கருப்பசாமிக்கு இந்தாடா, இன்னையிலிருந்து வெற்றியை சந்திப்பாய். பண வரவு வரும், தொழிலை வெற்றியாக்கி தரேன்.
பையனையும் அப்பாவையும் ஒன்றா சேர்த்து வைக்கணும் பாரு.
என்னை பிறகு பார்த்துட்டு போ, எல்லாம் ஜெயிக்கிறேன். இந்தா மகனே, ஓடியா. நல்லா இருக்கு. எல்லாரும் ஒரு டீ குடிச்சிட்டு வாங்க கடையில்.